அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அஃலலுல் அமாலி இந்தல்லாஹி ஸலாத்து ஃபி அவ்வலி வக்திஹா. அல்லாஹ்விடம் செயல்களில் மிக சிறந்த செயல் தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுவதாகவும். அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் இலகும் ஒரு இறையின் திருநாமம் போற்றி உலகெல்லாம் படைத்து பரிபாலனம் செய்திடும் வல்ல ரஹ்மானுக்கே புகழனைத்தும். அவனது இறுதி தூதர் எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உண்மை சஹாபாக்கள் உறவினர்கள் அனைவர் மீதும் சலவாத் சலாமை கூறி துவக்கம் செய்கிறேன். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தனி சிறப்புகள் என்ற மகுடத்தில் உரையாற்ற முன் வந்துள்ளேன். இஸ்லாமிய சொந்தங்களே, ஆசிரியர் பெருந்தகைகளே, நடுவர் பெருமக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனை நெறிப்படுத்த உலகில் எத்தனையோ ஆன்றோர்கள் சான்றோர்கள் தோன்றிவிட்டனர். ஆனால் முழுமையாக இதுவரை எவரும் வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே மனித இனத்தை நெறிப்படுத்தி வெற்றி கண்டார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ் உஸ்வத்துன் ஹஸனாத். உங்களுக்கு அல்லாஹ்வின் திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அழகிய முன்மாதிரிகள் உள்ளது என்பதாக ஒன்றல்ல இரண்டல்ல பல்லாயிரக்கணக்கின் முன்மாதிரிகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை மட்டும் கூறி எனது உரையை முடிக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உம்மத்தினர் மீது கிருபையும் பாசமும் உள்ளவர்களாகவும் மன்னிப்பை அருளும் நற்குணம் கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். இதனை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஹரிசும் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம் என்ற திருவசனத்தில் அல்லாஹ் தௌபா சூராவில் தெளிவுபடுத்தியுள்ளான். நபி பட்டம் பெற்று 13 ஆண்டுகள் மக்காவில் இஸ்லாத்தை எடுத்துரைத்த காலங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் சொல்லொண்ணா தொல்லைகளை மக்கத்து காஃபிர்கள் கொடுத்தனர். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடித்து மிதித்து காலணிகளால் முகத்தில் இரத்த காயத்தை ஏற்படுத்தினார்கள். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொதிக்கும் சுடுமணலில் கிடத்தி பெரும் பாறாங்கல்லை தூக்கி நெஞ்சில் வைத்து கொடுமைப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவில் தொழுது கொண்டிருந்த போது ஒட்டகை குடலை தூக்கி வந்து எழுந்திருக்க முடியாமல் முதுகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவில் தொழுது கொண்டிருந்த போது ஒட்டகை குடலை தூக்கி வந்து எழுந்திருக்க முடியாமல் முதுகில் வைத்து மகிழ்ந்தனர். ஒன்றல்ல இரண்டல்ல, பொறுத்து கொண்டார்கள், மன்னித்து அருளினார்கள் எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கண்ட போது துரோகம் இழைத்த காபிர்களை கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுள்ளனர். எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்று அவர்களின் ஈரக்குலையை மென்று துப்பிய ஹிந்தா என்ற பெண்மணியையும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுள்ளார். அவர்களை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரித்திர புகழ்மிக்க உபதேசம் செய்தார்கள். வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனே, அவனுக்கு இணை வைப்பது மாபெரும் குற்றமாகும் என கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை நான் என்ன செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்கள் என்றார்கள். நீங்கள் இரக்கமுள்ள சகோதரர், இரக்கமுள்ள சகோதரின் பிள்ளை என கூறி கெஞ்சி நின்றனர் குறைஷிகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இத்ஹபு ஃபஅன்தும் துலகா, புறப்பட்டு செல்லுங்கள், அடிமைத்துவத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிறீர்கள் என மன்னித்து விடுகிறார்கள். எண்ணற்ற கொலைபாதங்கள் செய்த மக்கத்து குறைஷிகளை தாராளமாக மன்னித்து அருளிய குணம் கண்டு வியந்தது இவ்வுலகம். உலகில் யாரும் செய்ய முன்வராத குணத்தின் சிகரமாகும். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தனி சிறப்புகள் அமைந்துள்ளதுதான் இஸ்லாத்தின் மாபெரும் வெற்றியாகும். அன்னலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரிகளை பின்பற்றி ஈர் உலக வெற்றியை அடைந்திட அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.